கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே ஆத்ம தரிசன ஜெப ஐக்கியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறேன். Aanmavin aagaram என்ற பகுதிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் மகிமையின் தேவன், மகிமையின் ராஜா, மகத்துவமானவர், மகா பரிசுத்தர், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறவர். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், பாவ சாபங்கள் இருக்கலாம். எதை குறித்து நம்ம பயப்பட வேண்டிய, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், எல்லாவற்றையும் ஜெயித்தவர், எல்லாவருக்கும் எல்லாவற்றுக்கும் ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைய ஆன்மாவின் ஆகாரமாக ரோமர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும் வாசிக்க பாருங்க. இப்படி இருக்க மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்கு தானே போதியாமல் இருக்கலாமா? களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா? விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ விபச்சாரம் செய்யலாமா? விக்கிரகங்களை அருவருக்கிற நீ கோயில்களை கொள்ளையிடலாமா? நியாயப்பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிற நீ நியாயப்பிரமாணத்தை மீறி நடந்து தேவனை கனவீனம் பண்ணலாமா? எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் பிரஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூசிக்கப்படுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளை, எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் பிரஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூசிக்கப்படுகிறது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய பிள்ளைகள் மூலமாய் மகிமைப்பட வேண்டிய நாமம் இன்னைக்கு தூசிக்கப்படுகிறது. ஏன் தூசிக்கப்படுகிறது? கிறிஸ்தவர்கள் பிரசங்கம் பண்ணுகிறார்கள், போதிக்கிறார்கள், அநேகருக்கு அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று புத்தி சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில அந்த புத்திமதிகளை வாழ்க்கையில வாழ்ந்து காட்டுவது இல்லை. இதுதான் ரொம்ப பிரச்சனையான, ஆண்டவர் பார்த்து அருவருக்கிற ஒரு காரியம் இதுதான். ஒரு கணவன் மனைவியும் குடும்ப ஆலோசனை மையம் ஒன்று நடத்தினார்கள். அந்த குடும்ப ஆலோசனை மையம் பிரபலமான ஒரு பெயரும் புகழும் பெற்று சிறந்து விளங்கியது. அநேக குடும்ப பிரச்சனையோடு கணவன் மனைவி குடும்பத்தார்கள் வந்து அந்த ஆலோசனை மையத்தில் இவர்கள் மூலமாய் ஆலோசனை பெற்று பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலையில் இருந்தவர்கள் அநேகர் இணைக்கப்பட்டார்கள், அநேகர் சேர்க்கப்பட்டார்கள், அநேகர் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். ஆனால் என்ன ப்ராப்ளம், இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில அவர்களுக்குள்ளே பிரிவினை ஏற்பட்டது, அவர்களுக்குள்ளே கருத்து ஒற்றுமை இல்லை, அன்பு குறைவு ஏற்பட்டது, ஒழுக்க கேடு ஏற்பட்டது.
அவர்கள் நாளடைவிலே கணவன் மனைவி என்ற உறவை இழந்து அவர்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்து ஒருவரை ஒருவர் அவர்கள் விட்டு பிரிந்து போகிற ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை இன்றைக்கு காணப்படுகிற சீரழிவு இதுதான். நல்ல ஆண்டவருடைய வார்த்தையை பரிசுத்தத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுகிற ஊழியரிடத்திலே பரிசுத்தம் இல்லை. விசுவாசத்தை குறித்து பேசுகிற விசுவாசியினிடத்திலே அந்த விசுவாசத்துக்கு ஏற்ற பலன் இல்லை. போதிக்கிற நீ, மற்றவர்களுக்கு போதிக்கிற நீ உனக்கு தானே போதியாமல் இருக்கலாமா? அதனால கர்த்தர் சொல்றாரு, களவு செய்யக்கூடாதுன்னு சொல்ற நீ களவு செய்யலாமா? உபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொன்ன நீ உபச்சாரம் பண்ணலாமா? இன்னைக்கு பாருங்க, அநேக தேவனுடைய ஊழியத்தை செய்கிற அநேக ஊழியர் வாழ்க்கையில வேதம் காண்பிக்கிற அநேக பாவங்கள் காணப்படுகிறது, அநேக சாபங்கள் காணப்படுகிறது, அநேக ஒழுக்கக்கேடுகள் காணப்படுகிறது. நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஒருத்தர் வந்து நல்ல கார் ஓட்டி கொடுக்கிற ஒரு பெரிய ஸ்தாபனத்தை நடத்தினார். அவர் காரு நடத்த ஓட்டி கொடுப்பதற்கு பயிற்சி டிரைவர் ஒருவர் உண்டு. ஆனால் இவர் வந்து கார் ஓட்டுவது எப்படி, அதனுடைய அந்த சாலை விதிகள் என்ன, நம்ம எப்படி பார்த்து சாலையில் வந்து ஒழுங்கா வாகனத்தை ஓட்ட வேண்டும் அப்படி நல்ல வகுப்பு நடத்துவார். நல்லா நடத்துவார், எல்லாருக்கும் நிறைய நற்போதனைகள் கொடுப்பார். ஆனால் வேடிக்கை என்னவென்றால் இவருக்கு வள்ளிசா கார் ஓட்ட தெரியாது. இவர் கார் ஓட்ட சொல்லி கொடுத்தாரே அன்றி இவர் ஒரு நாளும் காரை எடுத்துக்கொண்டு சாலையிலே பயணம் செய்தது இல்லை. எதிர்த்தவர வாகனத்தை பார்த்து எப்படி நாம வந்து நடந்துக்கிடுன்னு சொன்ன இவருக்கு இவர் கார் ஓட்டிட்டு போய் எதிர்த்தால் வருகிற காருக்கு எப்படி இடம் கொடுக்கணும், எப்படி அந்த காரியத்தை வந்து தங்கள் அது தன் வாழ்க்கையில அனுபவமாக்கணும் தெரியவே தெரியாது. பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய கிறிஸ்தவர்களும் இன்றைக்கு வாய்ச்சொல்லில் வீரர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணணும், உபவாசம் பண்ணணும், பரிசுத்தமா வாழணும், விசுவாசமா வாழணும், காத்திருக்கணும், ஆணையாக்கும் பூனையாக்கும் நிறைய உபதேசம் சொல்லுவோம். ஆனால் ஆண்டவர் சொன்ன இவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லுகிறபடி செய்யாதிருக்கிறார்கள். அதனாலதான் பவுல் ரோமருக்கு எழுதும்போது சொன்னாரு, மற்றவர்களுக்கு நம்ம உபதேசம் பண்றோம், உனக்கு தானே உபதேசம் பண்ணாமல் இருப்பது என்ன? முதல்ல உபதேசம் யாருக்கு? சொல்லுகிறவர்களுக்கு தான் முதல் உபதேசம். முதல்ல அந்த உபதேசம் நமக்கு சொந்தமாகணும். நமக்கு பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிற நான் முதல்ல நான் பொய் சொல்லாமல் இருக்க பிரயாசப்படணும். களவு செய்யக்கூடாதுன்னு சொல்லுகிற நான் களவு செய்யாமல் இருக்கிறதற்கு நான் பிரயாசப்படணும். உண்மையா இருக்குன்னு சொல்லுகிற நான் உண்மையா இருக்க பிரயாசப்படணும். அன்பானவர்களே, என்னை நம்முடைய வாழ்க்கையில சொல்லில் அல்ல செயலில் காட்டுவோம். சொல்லில் அல்ல செயலில் காட்டுவோம், வாழ்ந்து காட்டுவோம். இது பெரிய ஒரு ஊழியம். அன்றைக்கு இருந்த மிஷினரிகள் எல்லாரும் வாழ்ந்து காட்டினார்கள், தியாகம் செஞ்சாங்க. அவங்க ஒன்றும் வானத்துக்கு பூமிக்கும் எழுப்புதல் கூட்டம் நடத்தி அந்நிய பாஷை பேசி அவங்க அப்படியெல்லாம் பெரிய பிரபலமான ஒரு பெரிய ஆடம்பரமான வண்ண வண்ண விளக்குகள் வைத்து துதி ஆராதனை, அந்த ஆராதனை, இந்த ஆராதனை நடத்தி அவர்கள் அப்படியெல்லாம் வந்து ஒன்றும் செய்யலை. அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை, அந்த மிஷினருடைய வாழ்க்கை அநேகரோடு பேசினது. அவர்கள் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருந்தார்கள். அதான் மத்தேயு அஞ்சு பதினாலுல இயேசு கிறிஸ்து சொன்னார், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாய் பிரகாசிக்க கடவுது என்று சொன்னார். நம்முடைய வாழ்க்கை அப்படியே காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து காட்டுகிற இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையாய் வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, ஆத்தும தரிசன ஜெபைக்கத்தை தந்தவரே உமக்கு சோத்திரம். என்னோடு இருக்கிறவரே உமக்கு சோத்திரம். இம்மட்டுமா எங்களை எங்களோடு பேசி ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரை பேசுகிறவர்களாக பேசுகிறவர்களாக மட்டுமல்ல, உபதேசிக்கிறவர்களாக மட்டுமல்ல, உம்முடைய வார்த்தையை சொல்லுகிற நாங்கள் அதை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் வாழ்ந்து காட்ட கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பானவர்களே, இந்த பிரசங்கத்தை கேட்கிற நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை அனுப்புங்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.